யுத்தத்தின் இரண்டாம் நாள்.
பார்த்தா, வெற்றியை ஈட்டும் முதல் அடியை எடுத்து வைக்கும் வேளை இதுவே.
ரணபூமியில் வேறென்ன நிகழ்கிறது சஞ்சயா?
ரணபூமியின் காட்சி கண்ணுக்கு புலப்படவில்லை அரசே. பாண்டவரின் சேனை மேகத்தால் மூடி மறைக்கப்பட்டுள்ளது. ராஜகுமாரன் அர்ஜுனனின் அற்புத அஸ்திரம் ஒன்று யுத்த களம் முழுவதும் மாயையை உருவாக்கியுள்ளது.
வெற்றிக்கான இரண்டாவது அடியை எடுத்து வைக்கும் நேரம் இது. கங்கை மைந்தரையும் குரு துரோணரையும் துரியோதனனிடமிருந்து நாம் விலக்கி வைத்தாக வேண்டும். தர்மவான் யுதிஷ்டிரரே, தாம் ஆயத்தமாக உள்ளீரா?
இல்லை மாதவா, இதை ஏற்க எனது ஹிருதயம் மறுக்கின்றது.
நான் முன்பே தம்மிடம் எடுத்துரைத்தேன். அஸ்தினாபுரத்திற்கு கங்கை மைந்தரின் துணை இருப்பதினால்தான் அது ஒரு கோட்டையாய் கருதப்படுகிறது. தாம் இப்போது அந்நகர் மீது தாக்குதல் தொடுத்தால் கங்கை மைந்தரானவர் ரணபூமியை தியாகம் செய்து நிச்சயம் தம்மை பின்தொடர்ந்து வர நேரிடும்.